Kalasa media நேயர்களுக்கு வணக்கம். சற்குரு ஐயா அவர்களுடைய அற்புதங்களும் பெருமைகளையும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அவரை பத்தி தெரியாதவங்களும் நம்ம வீடியோவை பார்த்து பல மெசேஜஸ் வந்து நீங்க பண்ணியிருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சற்குரு ஐயா அவர்களுடைய வரலாற்றையும் பெருமையும் தொடர்ந்து கேட்கலாம் வாங்க. கணக்கன்பட்டி சற்குரு சாமி அவர்கள் யாருங்கிற கேள்வி உங்க எல்லாருக்குமே உண்டுங்க. அவரு இடும்பன் மலையில தன்னோட இளமை வயதிலேயே தவ வாழ்வை மேற்கொண்டு சித்தரானவர். இவர் வந்து எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாம தனக்குன்னு ஒரு சின்னம் வச்சுக்காம தானே தன்னுடைய சிவத்தை உணர்ந்து அருள் பாவிச்சவர். ஆனா அப்ப இருந்த மக்கள் அவரை புரிஞ்சுக்காம அவரை அடிச்சிருக்காங்க. இதே மாதிரி தாங்க பல மகான்களுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கு. இவரை அப்ப இருந்த மக்கள் கொஞ்சம் கூட பாவமே பார்க்காம அடிச்சிருக்காங்க, திட்டிருக்காங்க, அவங்கள அந்த இடத்த விட்டே விரட்டி விட்டுருக்காங்க. அன்னைக்கு அப்படி அடிச்சு துரத்துன மக்கள் இன்னைக்கு அவருடைய ஜீவ சமாதியில அவருடைய அருளுக்காக காத்துட்டு இருக்காங்க. அதை நம்ம இன்னைக்கு நேரடியாவே பார்க்க முடியுது. இதே மாதிரி சீரடி சாய்பாபா அவர்களுடைய அருளை புரிஞ்சுக்காத அப்பத்திய மக்கள் அவரையும் துன்புறுத்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம சர்க்குருவோடைய வாழ்க்கையிலும் நடந்ததால அவரை தென்னக பாபான்னு அழைக்கிறாங்க. இப்படி மக்களால் அடிச்சு துரத்தப்பட்ட சுவாமிகளை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு மாசத்துக்கு காணவே காணோம். அவருடைய அன்பர்களும் அவர் எங்க அப்படின்னு தேடி திரிஞ்சாங்க. ஆனாலும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறமா இடும்பன் மலை பகுதியில எப்படிங்க இவர் இப்படி இருக்காரு அப்படிங்கிறதாங்க மர்மம். அவரை வந்து அந்த மலை அடிவாரத்துல அடிச்சு போட்டிருப்பாங்க. அதை யார் பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பகுதி வழியா வந்து ஆடு மேய்ச்சிட்டு வந்த ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஒரு ஆட்டுக்குட்டியை தவற விட்டுறாங்க. அந்த ஆட்டுக்குட்டி சாமிகள் இருக்கிற இடத்துக்கு வந்து போயிடுது. ஸோ அந்த ஆட்டுக்குட்டியை தேடி போனவங்களுக்கு அந்த ஆட்டுக்குட்டியை வந்து அந்த பள்ளத்தாக்குலேருந்து எடுக்க முடியாதனால மற்ற ஒருத்தரை வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிடுறாங்க. அவர் வந்து பார்த்தவர் வந்து இந்த ஆட்டுக்குட்டியை பார்த்தது இல்லாமல் முள் புதருக்குள்ளே இருக்கிற நம்ம சாமி அவர்களை பார்த்துறாரு. அவர் இறந்துட்டாரா இல்லை உயிரோட இருக்காராங்கிறது தெரியல. ஏன்னா உடல் முழுக்க அவ்வளோ காயங்கள். அதனால அவரை வேற வழி தெரியாம என்ன பண்ணிடுறாருன்னா போலீஸ்க்கு வந்து கால் பண்றாரு. போலீஸ்காரங்க வராங்க, வந்து பாக்குறாங்க. பார்த்தவர் இறந்துட்டு இருக்காரு. ஸோ அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து இவர் இறந்து அஞ்சு நாள் ஆயிடுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடல் கூறு ஆராய்ச்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அன்னைக்கு வந்து ரொம்பவே லேட் ஆயிடுது. மறுநாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து போயிடுறாங்க. மறுநாள் வந்து பார்க்குற டாக்டர்கள் வந்து ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சிங்க. ஏன்னா சற்குரு ஐயா அவர்கள் எழுந்து அமர்ந்திருந்தாங்க. உட்கார்ந்து இருந்தார் இல்லையா, அவரு ட்ரெஸ் போட்டு இருந்தாரு. அதுவும் இல்லாம அவர் உடம்புல இருந்த அத்தனை காயங்களும் காணும். டாக்டருங்களுக்கு அவ்வளோ ஒரு அதிர்ச்சி. எப்படி இறந்து அஞ்சு நாள் இருக்கக்கூடிய ஒருத்தர் எழுந்தாரு, அதுவும் இல்லாம நம்ம உடல் ஆராய்ச்சிக்காக படுக்க வச்சிருந்தோம், ட்ரெஸ் போட்டிருக்காரு, உடம்புல இருந்த ஒரு காயத்தை கூட காணுமே அப்படின்ற ஆச்சரியத்திலே பேசிட்டு இருக்கும்போது அங்கிருந்து அவர் எழுந்து வெளியே வராரு. பிண அறையிலேருந்து வெளியே வந்த நம்ம சுவாமி அவர்கள் பழனி மலையை பார்த்து, என்ன பெரியவரே சௌக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க சொன்ன வேலையை இதுக்கப்புறம் பழனிசாமியா நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்தவங்களெல்லாம் பார்த்து, போய் உங்க பொழப்ப பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு அழுக்கு மூட்டை எடுத்து தான் ஷோல்டர் மேல வச்சுக்கிட்டு நேரா பழனி மலைக்கு போய் அந்த கோயிலை வந்து வலம் வந்திருக்காருங்க. இதற்கு முன்னாடி பழனி மலையை பத்தி எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனா இந்த நிகழ்வுக்கு அப்புறம் சற்குரு சுவாமி அவர்களுடைய நிகழ்வுகளை தெரிஞ்சு பல அன்பர்கள் அங்க வந்தாங்க. ஆனா சுவாமி அவர்கள் பெரியவங்க இவங்க சின்னவங்க இவங்கன்னு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லாருக்குமே சரியான அன்பையே பகிர்ந்தளிச்சாரு.
இவர் இந்த மண் உலகில் வாழ்ற எல்லா நாளுமே ஒரு நாள் தவறாம பழனி மலையை போய் சுத்தி வந்துருவாராங்க. இவர் இடும்பன் மலை பகுதியிலையும் அப்பப்போ போய் உட்கார்றது உண்டா. ஸோ அங்கேயும் மக்கள் கூட்டம் இவரை பார்க்கறதுக்காக போவாங்களாங்க. அங்க வரவங்க கிட்ட பெரியவர் இதை சொன்னாரே புரியலையா அப்படின்னு கேட்பாராம். இல்லைன்னா சிலர்கிட்ட வந்து பெரியவரையும் கோமனாண்டியும் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாராம். இதுல பலருக்கு வந்து இந்த பெரியவர் யாரு அப்படின்னு தெரியாதாங்க. அந்த பெரியவர் வேற யாரும் இல்லைங்க, முருகர் சிலையை வடிவமைச்ச போகரை தாங்க இவர் பெரியவர்னு சொல்லியிருக்காரு. கோம்பை காட்டு பகுதியிலுமே இவர் சில சமயம் இருப்பாராங்க. இவர் எப்படி இருப்பாரு, எந்த உருவத்துல இருப்பாருன்னு யாருக்குமே தெரியாதான், யாராலையும் உணரவும் முடியாதான். ஆனா இவரை தேடி இவருக்காக பயணிச்சு வந்தவங்க முன்னாடி திடீர்னு வந்து நிப்பாராங்க. இந்த தமிழகத்துல இத்தனை சித்து விளையாட்டுகளை தெரிஞ்சும் அவ்வளோ ஆடம்பரம் இல்லாம ரொம்பவே எளிமையா இருக்கக்கூடியவருங்க இவரு. இப்படி காலங்கள் நகர நகர இவருடைய அருமை பெருமைகள் பல மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதுங்க. அதனால பல மாநிலங்கள்ல இருந்து இவரை தேடி வர ஆரம்பிச்சாங்க. அதுல சிலர் வந்து ஞானத்துக்காக வந்தாங்க, பலர் வந்து அவங்களுடைய உடல் பிணியை தீர்க்கறதுக்காக வந்தாங்க. இவரை காண வந்த பக்தர்களை உணர்ந்து இவர் வழி நடத்திருக்காருங்க. இவர் சித்து விளையாட்டில் வல்லவர்னு தெரியாம பல போலி சாமியார்கள் வந்து இவரை காண வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் தலை தெறிக்க ஓட விட்டுருக்காராம். இன்னும் சிலர் குறி கேட்கிற மாதிரி அவர் மேல இருக்க பக்தியால வெகுளித்தனமா என் மாட்டை காணுங்க ஆட்டை காணுங்கன்னு வந்து கேட்பாங்களாம். ஆனா அவங்களுக்கும் இவரு கிழக்கு போய் வடக்கு வா, இல்ல வடக்கு போய் கிழக்கு வா, அங்க போய் பாரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா இவர் ஏழைகளுடைய பங்காளர். பழனி அடிவாரத்துல இருக்கக்கூடிய வின் ஸ்டேஷன் அருகில வந்து அவர் வந்து தன்னுடைய மூட்டையை இறக்கி வச்சுட்டு சில காலம் வந்து அங்கேயே அமர்ந்திருக்காரு. அங்க போற வர மக்களை பார்த்துட்டு வரதே வந்து பழக்கமா வச்சிருந்திருக்காரு. அந்த சமயத்துல கணக்கம்பட்டியிலையும் சில பக்தர்கள் வந்து இவருக்காக காத்துட்டு இருப்பாங்களாம். அதை இவர் நான் லிஸ்ட்லயே தெரிஞ்சுக்கிட்டு உடனே அங்க போறதுக்காக தன்னுடைய மூட்டையை ஷோல்டர்ல தூக்கி வச்சுக்கிட்டு வேகமா கிளம்பிட்டு வராங்க. அந்த மூட்டை அவ்வளோ எளிதில் யாராலையும் தூக்கிட முடியாதுங்க, அது அவ்வளோ வெயிட்டா இருக்குமா. ஆனா நம்ம சுவாமிகள் அதை ரொம்ப எளிமையா தூக்கிட்டு போயிட்டு வராங்க. அங்க போய் அதை இறக்கி வச்சுட்டு அவர் எப்பவுமே உட்கார்ற கல்ல உட்கார்ந்துருவாராங்க. அப்போ அங்க வந்தவங்களை பார்த்து, எப்ப சாமி வந்த, நான் இப்பதான் பெரியவரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாராம். அதுக்கப்புறம் பின்னாடி வந்தவங்கள பார்த்து அந்த இடத்துக்கு பாத்தி கட்டிட்டு தண்ணி ஊத்திட்டு வா சாமி அப்படின்னு சொல்லுவாராம். இன்னும் சிலரை கெட்ட வார்த்தையால ஏசுவாராம். சிலரிடம் புகையில இருக்கா சாமி அப்படின்னு கேட்டு வாங்கி பெற்றிருப்பாராம் நம்ம சற்குரு. உண்மை என்னன்னா, பெத்தவங்க வந்து குழந்தைங்களை அவங்க திருந்துறதுக்காக திட்டுவோம்ல, அதே மாதிரி தாங்க சாமிகளும் அவரை தேடி வரவங்களை திட்டுவாராம். அதனால அவங்களுடைய கருமங்கள்லாம் நீங்கிடுச்சுன்னு சொல்லப்படுது. சாமிகள் வந்து எல்லாரையும் எல்லாம் வேலை வாங்குறது இல்லைங்க, ஒரு சிலரை மட்டும்தான் வேலை வாங்குவாங்க. அப்படிதான் ஒரு வாட்டி ஒருத்தர்கிட்ட புகையிலை இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அங்கிருந்து இன்னொருத்தர் எழுந்து என்கிட்ட இருக்கு சாமின்னு நீட்டியிருக்காரு. உடனே சாமிகள், ஏண்டா ஏண்டா அவன் பாவத்தை நீ சுமக்கிற, உன்னால முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா சுவாமிகளுக்கு தெரியும் எதை பண்ணா எந்த பாவம் தீரும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா அந்த புகையிலை கேட்டவர் புகையிலையை இவர்கிட்ட கொடுத்த பிறகு இவர் அதை வாங்கிட்டு, உன் பாவ சுமையை நான் சுமந்துக்கிறேன், நீ பத்திரமா போயிட்டு வான்னு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. அப்படியே அவர்கிட்ட போகும்போது கோமனாண்டியும் பெரியாரையும் பார்த்துட்டு போடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாங்க, எப்பயுமே பழனிக்கு போனா முருகரை பார்த்துட்டு போகரையும் பார்த்துட்டு வரணுங்க, அதுதான் நல்லது. நம்ம சுவாமிகள் வந்து ஒரு அன்னதான பிரியருங்க.
அவரை தரிசனம் காண்றதுக்காக பல மாநிலங்கள்ல இருந்து வர்றது உண்டு. அதுவும் சார சாரையா வருவாங்க. அதுல யாராவது ஒருத்தரை தான் பக்கத்துல கூப்பிட்டு இந்த உணவகத்துக்கு போய் எல்லாருக்கும் உணவு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாராம். அவரும் விரைந்து போய் அந்த உணவகத்துல உணவு வாங்குவாராம். ஆனா அங்க இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியுமா, சாமிகள் தான் வந்து இவர் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, சாமிக்கு தெரியுமா எங்க வியாபாரம் நடக்குது எங்க நடக்கல அப்படின்னு. அவங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கிறதுக்காகவே இவர் வந்து அவர் அமைச்சிருப்பாரு. அது உணவகத்தாருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கோங்க. இப்படி ஒரு சிலரை அனுப்பி உணவு வாங்கிட்டு வர சொல்லுவாராம். சிலர் வரும்போதே உணவு எடுத்துட்டு வந்துருவாங்களாம். அந்த உணவை இவரும் சாப்பிடுவது உண்டா, அங்க இருக்க எல்லாருக்கும் கொடுக்கவும் சொல்லுவாராம். ஒரு நாள் இரவு பாத்தீங்கன்னா இவரை பாக்குறதுக்காகவே காட்டுக்குள்ள நிறைய பேர் வந்துடுறாங்க. அவங்கள குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்து கேக்குறாரு, நீங்களாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு. அவங்கெல்லாம் சாப்பிடலன்னு சொல்றாங்க. அப்போ அவரை பார்க்க வந்த ஒரு அன்பர்கிட்ட, நீ போய் இந்த அறுபது பேருக்கு சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அவரு, ஐயா என்கிட்ட காசு இல்லைங்க அப்படிங்கிறாரு. நீ போப்பா, உனக்குன்னு ஒருத்தர் திறந்திருப்பான், உனக்குன்னு ஒருத்தர் வந்து கொடுப்பாரு அப்படின்னு. ஸோ இவருடைய அருள்வாக்கை கேட்டு அவர் மேல இருக்க நம்பிக்கையால அவரும் வந்து கணக்கன்பட்டியோட அந்த பிரதான சாலைக்கு போறாரு. பார்த்தா ஒருத்தர் ஹோட்டலை திறந்து வச்சிருக்காரு. அங்க அவர்கிட்ட போயிட்டு, நல்ல வேளை திறந்து வச்சிருக்கீங்க, ஒரு அறுபது பேருக்கு பரோட்டா வேணும்னும் போது, தெரியுங்க எங்களுக்கு, இப்பதான் சாமி வந்துட்டு இந்த மாதிரி அறுபது பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு பரோட்டா வேணும், ஒருத்தர் வருவாரு கொடுத்து விடுங்கன்னு சொன்னாரு அப்படின்னு. அப்போ இவருக்கு ஒரே அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள்றதுக்குள்ளேயே இன்னொருத்தர் வந்து, அதாவது அவர் வந்து பச்சை வேஷ்டி பச்சை சட்டை போட்டிருக்காரு. அவர் வந்து அறுபது பரோட்டாக்கு இந்தாப்பா காசு அப்படின்னு கொடுக்குறாரு. அதை பார்த்ததுமே இவர் தெரிஞ்சுக்கிறாரு, சொன்னதும் அவர் தான், கொடுத்தவரும் அவர் தான், எடுத்துட்டு போறது மட்டும்தான் நானுன்னு. அதுலேருந்தே அவர் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாருங்க, ஒரு சித்தரோட அருள் இருந்தா இந்த உலகத்துல நம்ம ஜெயிக்க முடியாத விஷயம்னு எதுவுமே இருக்காது. சுவாமிகள் வந்து அடிக்கடி முணுமுணுத்துட்டே இருப்பாரு, எதையாவது உரையாடிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு அவங்க கிட்டே ஏற்கனவே சொன்னேன் இல்லையா. ஸோ உண்மையாவே ஒருத்தரோட வாழ்க்கையில நடந்த நிகழ்வை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறாங்க. சுவாமிகள் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து தூங்கிட்டே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அவர் தூங்க மாட்டாருங்க. சிலர் வந்து அவர் தூங்குறாருன்னு அவர் பக்கத்துல போவாங்க. ஆனா அவர் தூங்கியும் தூங்காத நிலையில தான் எப்பயுமே இருப்பாரு. அப்படிதான் ஒரு வாட்டி கேரளா மாநிலத்திலேருந்து வந்த ஒரு அதிகாரி வந்து அவர்கிட்ட வா ஆசீர்வாதம் வாங்கலான்னு போயிருக்காரு. ஒரு வெப்பம் அவரை வந்து தூக்கி போட்டுட்டு இருக்குங்க. கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் தூரமே தள்ளி போய் விழுந்துட்டு இருக்காரு. அப்போ சுவாமிகள் வந்து ஏதோ முணுமுணுத்துட்டே இருந்திருக்காரு. என்ன இவர் முணுமுணுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்கலான்னு முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ அவருடைய வெப்பநிலை வந்து எப்படின்னா, அந்த உஷ்ணம் வந்து ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்காது, அவரால் தாங்கவே முடியல, ரொம்ப துடிச்சு கத்திருக்காரு. அந்த சத்தத்தை கேட்ட சாமிகள் வந்து திரும்பி படுத்திருந்திருக்காரு. அவர் வந்து திரும்பி பார்த்துட்டு என்னப்பா அப்படின்னு கேட்டுட்டு நீ இங்க வா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. இவரும் அவர் கிட்ட போய் நின்னதுமே அவர் உடம்புல இருந்த மொத்த உஷ்ணமும் காணாம போயிட்டு இருக்குங்க. அப்போ அவர் புரிஞ்சுக்கிறாரு, சூரிய வெப்பமும் அவர்தான், தென்றலும் அவர்தான் அப்படின்னு அவர் உணர்ந்துக்கிறாருங்க.
அவர் அலுவலகத்துக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே காவலாளி வந்து ஒரு பையை வந்து கொடுக்குறாரு. அந்த பையன் யார் கொடுத்தான்னு கேட்கும்போது ஒரு பச்சை வேஷ்டியும் பச்சை சட்டையும் போட்டிருந்தவர் கொடுத்துட்டு போனாருங்கன்னு சொல்லிட்டு அவன் போகிறான். அவர் அவன் போன பிறகு அந்த பையன் அவர் திறந்து பார்க்குறாரு. திறந்து பார்த்தவருக்கு அதிர்ச்சி. ஏன்னா அந்த ஆவணம் அதில் இருந்தது. அப்போ தான் அவர் தெரிஞ்சிருக்காரு சித்தரோட முழு அருளும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு. ஸோ உள்ளே எடுத்துகிட்டு போய் அந்த ஆவணத்தை கொடுக்குறாரு. அவர் மேல் அதிகாரியாகவும் ப்ரமோட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் சாமிகளை தேடி வந்து அவர் காலத்தையே பற்றி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிடுறாருங்க. சுவாமிகள் வந்து முணுமுணுக்கக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பீஜ மந்திரங்கள். இது எப்படி இவர்கிட்ட வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியவராக இருக்கக்கூடிய போகர் சித்தர்கிட்ட இருந்து சுவாமிகள் வந்து பெற்ற அருள் தான் இது. இவர் முணுமுணுக்கிற ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவரை தேடி வர அன்பர்களுடைய உதவிக்காக அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அவங்களுடைய உதவிக்காக சில சமயம் நேர்ல கூட போய் உதவி செஞ்சிருக்காரு. இன்னமும் இவரை தேடி வரவங்களுக்காக அவர் அருளை அள்ளி தெளிச்சுக்கிட்டே இருக்காருங்க. என்னங்க இன்னைக்கு உண்மையாவே நடந்த சற்குரு ஐயாவுடைய அற்புதங்களை தன்னுடைய ரியல் லைஃப்லேயே ரியலைஸ் பண்ண சிலருடைய நிகழ்வுகளை தாங்க வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். இன்னும் ஐயாவுடைய நிகழ்வுகள் வந்து இன்னும் நிறையங்க. அவருடைய அற்புதங்கள் வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ இருக்குது. ஸோ அந்த பதிவெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ மீண்டும் இணைந்திருங்கள் கலச மீடியாவுடன். நன்றி, வணக்கம்.